அனல் பறக்கும் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. 4 சுற்றுகள் நிறைவடைந்திருக்கும் சூழலில் தற்போது 5வது சுற்றானது தொடங்க இருக்கிறது. சிறிது நேரத்தில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வருகை தர இருக்கிறார்.
அடுத்த மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஒத்தப்பட்டி ரஞ்சித் மாடுபா.
தொடர்ந்து தற்போது நேரலையை பார்க்கலாம்.
பாப்பிஸ் பாப்பிஸ்
அந்த ஓடுதளத்தில் இருக்கிற வீரர்கள், காளையின் உரிமையாளர்கள் தயவு செஞ்சு ஒத்துழைப்பு தர வேண்டும்.
பாப்பிஸ் ஒரு எடுங்க. இந்த மாட்டிற்கு பாப்பிஸ் வழங்கும் ஒரு மெத்தை. ஒரு ஆள் பிடிச்சா மெத்த, ஒரு ஆள் பிடிச்சா மெத்த,
அந்த ரன்வேல இருக்க வீரர்கள், காளையின் உரிமையாளர் தகுந்த ஒத்துழைப்பு தர.
ஒரு ஆள் பிடிங்க,
தம்பி கருப்பு சட்டை என்னையா வேணும்? தம்பி தம்பி
ஒரு ஆளு. காலை வெற்றி பெற்றது. செயின் புகழ் ராஜேஷ் மாடுப்பா. ஒரு ஆள் பிடி. மாடு நல்லா உள்ளேயே குத்தி விளையாடுது, கொஞ்சம் வெளியில வரட்டும். எங்க வாங்க பிடிங்க ஒரு ஆளு, கொஞ்சம் வாங்கப்பா. மாடை வெளியேத்துங்க, வெளியேத்துங்க டக்குன்னு,
மாட்டுக்காரங்க கொஞ்சம் தள்ளி வெளியே போங்க. மாட்டுக்காரர் வெளியே போங்க.
கொஞ்சம் வேகமாங்க.
மாட்டுக்காரங்க கொஞ்சம் தள்ளி வெளியே போங்க ஐயா.
பிடிப்பா ஒரு ஆளு. சூப்பர் சூப்பர். காலை வெற்றி பெற்றது. 15B Mettupatti Palani முத்து மாடு. 15B Mettupatti Palani முத்து மாடு. பாப்பீஸ் வழங்கும் ஒரு மெத்த. பாப்பி வழங்கும் ஒரு மெத்தை.
காண நம் மேடையை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் சிறந்த மாடுபிடி வீரருக்கு முதல் பரிசு ஒரு கார் பரிசு அளிக்கப்படுகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களால் சிறந்த காளைக்கான முதல் பரிசு ஒரு டிராக்டர் பரிசளிக்கப்படுகிறது.
தள்ளி போங்கப்பா தம்பி.
இத்தனை பேர் எதுக்காக நிற்கிறாங்க? காளையின் உரிமையாளர் தான் எல்லாம் கூட அந்த பக்கம் போங்க.
காலை உரிமையாளர் அங்கிட்டு போங்க. காலை உரிமையாளர் அங்கிட்டு போங்க,
அண்ணே அண்ணே தம்பி, மாடுபிடி வீரர்கள் கவனத்திற்கு.
அங்க போங்கப்பா.
தம்பி மாடுபிடி வீரர்கள் கவனத்திற்கு.
பிடிப்பா பிடிப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. சூப்பரா அழகுடா.
சார் ஒரு நிமிஷம் பாட்டு.
ஆக தூக்கி எறியுதுடா, தூக்கி எறியுது.
அருமையான
அழ பக்கத்துல நெருங்க விடலடா.
மாட்டை புடிச்சு பாரு.
அழகழகடா.
மாட்டை புடி, வந்து மாட்டை புடிங்க.
சூப்பரான மாடியா, அழகான மாடியா.
மாட்டை புடி.
15B Mettupatti, 15B Mettupatti Palani முத்து மாடு.
பூரா வேடிக்கை தான் பாக்குறீங்க ஒவ்வொரு பேஜ்லயும். மாட்டை புடிங்க தம்பி.
பக்கத்துல வாப்பா ஒரு ஆளு. ஏப்பா அந்த பக்கம் ஏறக்கூடாதுன்னு சொன்னேன்ல, தயவுசெய்து கீழே இறங்கி இங்க வாங்க.
மாட்டு தும்முல புடிங்கன்னா பேரிக்கடை பிடிச்சி தொங்குறீங்க வந்து.
பிடிங்க வாப்பா ஒரு ஆளு. எங்க ஒரு ஆள் டச் பண்ணு.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒருத்தர் ஒருத்தர்
தொட்டாது பாருப்பா, தொட்டு பாரு. ஒரு ஆள் தொடு பாப்பா. ஒரு ஆள் தொட்டாது பாரு, ஒரு ஆள் தொட்டாது பாரு.
விளையாட்டாது காட்டுங்க
எப்பா பயப்படாம வந்து தொட்டு பாரு. தம்பி தம்பி இறங்க,
மாட்டோட உரிமையாளர்கள்
தம்பி.
தம்பி இறங்க.
எல்லை கோட்டுக்கு வெளியே போய் நில்லுங்க.
தம்பி
நீங்க கூப்பிடுங்க.
மாட்டோட உரிமையாளர்கள் எல்லை கோட்டுக்கு வெளியே நில்லுங்க.
காலை காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது. கூட்டு போங்க.
மாட்டோட உரிமையாளர் வெளியே நில்லுங்க.
உலக புகழ் பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை பார்க்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்.
நாங்கல்ல நாங்கல்ல, அங்கிட்டு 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 திரும்ப. நாங்க இரு இரு இரு.
நமது வீரத்தை போற்றும் உலக புகழ் பெற்ற
காலை
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை பார்க்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்
பயங்கரமா
கூப்பிடுங்க தம்பிகளா, கீழே இறங்குங்கப்பா.
வருகை தந்து கொண்டிருக்கிறார்.
காலையை கூப்பிட்டு போங்க.
இன்னும் சில நிமிடங்கள் வர உள்ளார்.
காலை வெற்றி பெற்றது சொல்லிட்டேன், கூட்டு போங்க. கவர் போடுங்க, கவர் போடுங்க.
நமது தமிழரின் பாரம்பரிய விளையாட்டான
மாட்டு தும்முல அருமையா பிடிப்பாங்கன்னு பார்த்தா பேரிக்கடை சூப்பரா அருமையா பிடிச்சிருக்கும் வீரர்களே, உங்களை நினைக்க ரொம்ப பெருமையா இருக்கு.
சூப்பர்.
கயிற போடுங்கப்பா
நமது மாண்புமிகு தமிழ்நாடு வந்து கொண்டிருக்கிறார்.
கமிட்டி இந்த சைடுல நிக்கிறவங்கள பூரா உடனே இறங்க சொல்லுங்க.
தம்பி.
மாடவுங்க தம்பி கீழே இறங்க, எல்லாரும் கீழே இறங்க.
நீங்க இறங்கலைன்னா காவல்துறை வருவாங்க
இந்த சைடு இறங்கக்கூடாது முன்னாடியே சொல்லியாச்சு.
சார்.
தம்பி கீழே இறங்க,
தம்பி கீழே இறங்கிக்கிட்டு வாப்பா.
கீழே இறங்க. மாடுபிடி வீரர்கள் இந்த பகுதியில்
தம்பி
ஒண்ணு இல்ல, இந்த
நிக்காங்க.
மாட்டு கயிறை பண்ணு,
மாட்டை வந்து வெளியேத்துங்க.
உங்க பூரா கீழே இறங்க சொல்லு, இல்லைன்னா உங்களை வெளியேற்றுங்க.
இந்த மாட்டை வெளியேத்துங்க. இப்படி வாங்க, இப்படி வாங்க.
கயிறை போட்டியா சொல்லுவாங்க, கயிறை போடு. அண்ணே மாட்டுக்காரனே கயிறை போடு.
அடுத்த மாடை அவுத்து விடுங்க. ஏன் அவுக்காம இருக்கீங்க? அவுத்து விடு.
ஏய் கயிறை போடுப்பா,
அடுத்த மாடை அவுத்து விடு. தம்பி மேடையில்
அண்ணே
கயிறை போடு.
ஏறக்கூடாது, சிஎம் வராருப்பா.
மாட்டு கயிறை பொண்ணு.
நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர் வருகை தந்து
இந்த
அடுத்த மாடு மதுரை
கொண்டிருக்கிறார்.
மாட்டோட டோக்கன் கொடுங்க.
மாவட்டம் குதிரை குத்தி மாடு.
களத்தில் இருக்கிற வீரர்கள் தடுப்புல இருந்து கீழே இறங்குங்க.
மதுரை மாவட்டம் சோ கிருஷ்ணன் மாடு.
சார் அடுத்த மாடை இறக்கி விடுங்க, அவுத்து விடுங்க.
இந்த மாட்டோட டோக்கன் கிடைக்குமா?
சோ கிருஷ்ணன் மாடு.
கமிட்டி, இந்த மாட்டோட டோக்கன் வருமா வராதா?
பாபி ஒரு மெத்த கொடு.
காளையின் உரிமையாளர் மாடு வெற்றி பெற்று.
ஏய் கூப்பிடுங்கப்பா
ஏ
கமிட்டி
கமிட்டி காளை அவுத்து
நமது வீர
மாடு நல்லா விளையாடுச்சு
விடுங்க.
விளையாட்டான உலக புகழ்பெற்ற ஜல்லிக்கட்டை பார்க்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்.
டோக்கன் கொடுங்க. நீங்க கீழே ஓட நான் எப்படி செலக்ட் பண்றது சொல்லுங்க? நல்லா விளையாட மாட்டேன், கீழே ஓடுறீங்க.
தம்பி, இங்க வாப்பா தம்பி.
மாடு மோட நல்லா விளையாடணும் பாருங்க, செக் பண்ணி பாருங்க.
மாட்டுக்கார இதை கூப்பிடுங்க, இங்க வாங்க. நீ இந்த தொப்பி.
டோக்கன் அதிகாரி கேட்பாங்களே வந்து, நீங்க ஓட கீழே ஓட தேடிக்கிறீங்க.
கொஞ்சம் அந்த தடுப்புல நிக்கிற மாடுபிடி வீரர்கள்லாம் கொஞ்சம் கீழே இறங்கிக்கோங்க.
அண்ணே மாட்டுக்காரனே,
ஸ்டேஜ்ல இருந்து கொஞ்சம் தள்ளி நின்னுக்கோங்க.
கமிட்டி ஒரு நிமிஷம். கமிட்டி, இந்த மாட்டோட உரிமையாளர் யாரு?
ஏய் அந்த மாட்டு உரிமையாளர் யாருப்பா?
டோக்கன் கொடுங்க, டோக்கன்.
ஏய் மாட்டு உரிமையாளரு தொப்பி, எப்பா தொப்பி, நீ தானே அந்த மாட்டு உரிமையாளரு? ஏய் உங்களை தாயா இங்க கூப்பிடுறாங்கய்யா. 15 பி மேட்டுப்பட்டி மாடு சார். சார் 15B Mettupatti. ஓட்டுக்க பேர் வேணா சொல்ல முடியும். மதுரை மாவட்டம் சிட்டம்பட்டி மூவேந்திரன் மாடு. அடுத்த மாடுப்பா, கலட்டி விடுங்க.
இந்த தடுப்பை பிடிச்சு நிக்கிற மாடுபிடி வீரர்கள் கொஞ்சம் கீழே இறங்கிக்கோங்க.
மதுரை மாவட்டம் சிட்டம்பட்டி மூவேந்திரன் மாடு.
ஹலோ ஹலோ அண்ணே அண்ணே கமிட்டி கமிட்டி மாடு நல்லா வளர்ச்சாங்க அப்புறம் டோக்கன் போடுங்க.
இது சக்தி டைல்ஸ் வழங்கும் ஒரு மிக்சி.
வானோட கீழே போடாதீங்க, அதிகாரிக்கு நான் பதில் சொல்லணும்.
ஓனர் கிட்டே போக மாட்டேங்குதா காலை? ரிவர்ஸ்ல வேற ஒரு காலை வருது. மாடுபிடி வீரர்கள் கவனமா இருங்க.
எனக்கு பின்னாடி இருக்கவங்க சும்மா நிக்காதீங்க. நல்லா மாடு வந்துச்சுன்னா என் கையில வாங்கணும்ல.
இடையில குட்டியா கியூட்டா வேற ஒரு
இப்ப
கமிட்டி
இவங்களுக்கு டஃப் கொடுக்கிற மாதிரி நாய்க்குட்டி வேற
நாய்க்குட்டி எல்லாம் கொண்டு வந்து கொடுத்துருக்கீங்க. சூப்பர்
கவனிங்க,
வருது.
சூப்பர்யா.
டோக்கன் இல்லாத விடாதீங்க.
காலை வெற்றி பெற்றது.
இப்ப அந்த வண்டி எடுத்து கூட நாட்ட முடியுமா? அதை கொஞ்சம்
டோக்கன் வாங்கிட்டு விடுங்க. நல்லா விளையாடுற மாதிரி டோக்கன் இங்க கொடுங்க.
போயிடுச்சு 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 போயிடுச்சு. அப்படி விட்டுருங்கப்பா.
அடுத்தது
டோக்கன் இல்லாம ஏன்
மாடு
அடுத்தது மதுரை
விடுறீங்க?
போயிருச்சு, மாட்டுக்கார போயிருங்கப்பா.
மாவட்டம் மானகிரி, மானகிரி மாடுப்பா. பனகிரி மாட்டு பாப்பி வாங்க ஒரு மெத்தை. மதுரை மாவட்டம் மானகிரி ஆனந்த் மாடு தர்றேன். ஒரு ஆளு.
அண்ணே, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் களத்திற்கு வந்து விட்டார்கள்.
காலை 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 வெற்றி பெற்றது.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்,
கொஞ்சம் இருங்க.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கு வருகை தந்து விட்டார்கள்.
இருப்பா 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 இருப்பா. கொஞ்ச நேரம் நிப்பாட்டுங்க.
மாண்புமிகு
உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை காண மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வருகை தந்துள்ளார். உலக புகழ்பெற்ற நமது
கொஞ்சம் கொஞ்சம் வெயிட்டிங் வெயிட்டிங் வெயிட்டிங்.
அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை காண மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை காண வருகை தந்து விட்டார்கள். மாண்புமிகு.
நமது
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் 50% வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from 4.5 lakhs to 3 crores. Only at G Square. For details call 8939750009.